கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் சிஐடியில் முன்னிலையாக உள்ள சிவானந்தராஜா. சங்க கூட்டணியின் ஆதரவை பெற பேச்சு நடாத்தும் கட்சிகள். அனுர அரசின் வீழ்ச்சி மனம் மாறியுள்ள அரச ஊழியர்கள். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, நானூற்று ஐந்து பேர் கைது. தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் குறித்து அமைச்சர் வெளியிட்ட தகவல். கொட்டாஞ்சேனையில் தவறாக முடிவெடுத்து உயிரிழந்த சிறுமி தொடர்பான சம்பவம் குறித்த சமூக வலைதளங்களில் வெளியாகும் செய்தி தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு தனியார் கல்வி நிலையத்தின் உரிமையாளரான சிவானந்தராஜா முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விஜயம் செய்துள்ளார். தன்னை பற்றியும் தனது அரசியல் மற்றும் தொழில் பற்றியும் போலி செய்திகள் பரப்பப்படுவதாகவும் அது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த விவகாரத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பிரத்யேக வகுப்பு ஆசிரியரின் இல்லத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாணவி உயிரிழந்தமை தொடர்பாக சந்தேகத்திற்கிடமான அரசாங்க பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரும் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு நேற்று மாலை தெரிவித்ததாவது, இச்சம்பவம் தொடர்பான போலீஸ் பி அறிக்கை தமது அமைச்சிற்கு கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியரை கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு இச்சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதன் அறிக்கை கிடைத்தவுடன் முறையான ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவை பெறுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை ஆகியவை அக்கட்சியுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளன. பல சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவை பெறும் கட்சிகளை ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுவதனால் அக்கட்சியின் ஆதரவை பெறுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய பேரவை ஆகியவை கடந்த இரு தினங்களாக பேச்சுக்களில் ஈடுபட்டு வருகின்றன. இது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத்தலைவர்களில் ஒருவரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் கூறுகையில், உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தமது ஆதரவு தருமாறு பல்வேறு தரப்பினரும் நம்முடன் பேச்சுக்களில் ஈடுபட்டுள்ளனர். எமது கூட்டணியில் உள்ள ஏனைய தரப்பினரும் கலந்துரையாடி தமிழ் மக்கள் வழங்கிய ஆணையை மலினப்படுத்தாத தரப்பினருக்கு ஆதரவு வழங்குவோம் என தெரிவித்தார். அரச ஊழியர்களின் மனங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு கொடுத்த ஆதரவு நிலையிலிருந்து அவர்கள் மாறியுள்ளனர் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்து தெரிவிக்கையில், தற்போது நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாட்டு மக்கள் இரண்டு செய்திகளை வழங்கியுள்ளனர். ஒன்று அரசாங்கத்திற்கும் மற்றொன்று எதிர்க்கட்சிக்கும் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்ட செய்தி என்னவென்றால், மக்கள் இனி அவர்கள் சொன்ன பொய்களால் ஏமாறப் போவதில்லை என்பதாகும். அதே நேரம் எதிர்க்கட்சிகளுக்கு தெரிவித்திருக்கும் செய்தி என்னவென்றால், எதிர்க்கட்சிகள் சில உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை அமைத்தால் மக்கள் அதை சுற்றி அணி திரள்வார்கள் என்ற செய்தியாகும். இருந்த போதும் இந்த தேர்தல் முடிவால் அரசாங்கம் எதிர்காலத்தில் பல பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அரசாங்கத்தின் வீழ்ச்சி இங்குதான் தொடங்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அரசு அதிகாரிகள் மாறியுள்ளனர். அதனால் அரசாங்கம் எடுக்கும் முடிவுகளை முறையாக செயல்படுத்த முடியாமல் போவது போன்ற ஏராளமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள அரசாங்கத்துக்கு நேரிடும் என குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது நானூற்று ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தொன்னூற்று ஒன்பது பேர் ஹெரோயின் போதைப் பொருளுடனும், இருநூற்று இருபத்தி ஒரு பேர் ஐஸ் போதைப் பொருளுடனும், எண்பத்து ஐந்து பேர் கஞ்சா போதைப் பொருளுடனும் போலீசாரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. கடலோர தொடருந்து சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. அங்குலான தொடருந்து நிலையத்திற்கு அருகில் தண்டவாளம் பழுதடைந்தமையே இதற்கு காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கடலோர மார்க்கமூடாக தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏழு மாதங்களில் எழுபத்தி ஒன்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதிக்கு முதல் நேற்று வரை நடந்த துப்பாக்கிச் சூடுகளில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அறுபத்தி இரண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் நடத்தப்பட்டன. அதே நேரத்தில் பதினேழு மற்றவர்களால் நடத்தப்பட்டன. இருப்பினும் துப்பாக்கிச் சூடு தொடர்பாக இருநூற்று அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களில் இருநூற்று இருபத்தி ஒன்பது பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடையவர்களாவர். பாதாள உலக குழுவை ஒடுக்குவதற்கு அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளை பார்க்கும்போது குற்றங்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை என்றும் அமைச்சர் கூறியுள்ளார்.
ஹாலிவுட்டின் முன்னணி நகைச்சுவை நடிகர்களான சந்தானம், சூரி மற்றும் யோகி பாபு தற்போது கதாநாயகர்களாக தங்கள் திரையுலக பயணத்தை நகர்த்தி வருகின்றனர்.
இந்த நிலையில் தற்போது இந்த மூன்று நடிகர்களும் ஒரே நாளில் திரைக்கு வந்திருக்கிறனர். இந்த செய்தி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்தாகவே மாறியுள்ளது. மேலும் மே பதினாறாம் தேதி சந்தானம் நடிப்பில் டிடி நெக்ஸ்ட் லெவல், சூரியின் நடிப்பில் மாமன் மற்றும் யோகி பாபு நடிப்பில் ஜோரா கையை தட்டுங்க ஆகிய படங்கள் திரைக்கு வருகின்றன. இந்த படங்கள் மூன்றின் மீதும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வரும் நிலையில் தமிழ் சினிமாவின் காமெடி கதாபாத்திரங்களில் கலக்கிய இவர்கள் ஹீரோவாக ரசிகர்கள் மனதை கவர்ந்துள்ளனர். இருப்பினும் இவர்கள் ஹீரோவாக நடிப்பதை காட்டிலும் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடிப்பதையே ரசிகர்கள் பெரிதும் விரும்புகின்றனர். சமீபத்தில் பன்னிரண்டு ஆண்டுகள் இருப்பிலிருந்து வெளியாகிய மதகஜ ராஜா படத்தில் சந்தானம் காமெடியனாக நடித்ததை தொடர்ந்து ரசிகர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இவர் சிம்புவின் ஐம்பதாவது படத்தில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது.